தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி பிஹைண்ட் வுட்ஸில் வந்து சீமான் அவர்களை வச்சு தலைவனே சீமான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையெடுத்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமான் அவர்களை கேள்வி கேட்டிருந்தாங்கன்றது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பத்திரிகையாளர் மணி வந்து சீமான் அவர்களை எதிர்த்து தான் அரசியல் பண்ணியிருக்காரு. சீமான் அவர்களுக்கு ஆதரவாக ரொம்ப சில விஷயங்கள்ல தான் பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே பத்திரிகையாளர் மணி அவர்களே முன் வந்து சீமான் அவர்களை வந்து அந்த இன்டர்வியூ எடுக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? அவர் இது வரைக்கும் பிஹைண்ட் வுட்ஸில் வந்ததே கிடையாது. ஸோ பிஹைண்ட் வுட்ஸில் அவர் வந்து கேள்வி கேட்கறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இந்த வருஷம் செய்த சம்பவங்கள்ன்றது வந்து பயங்கரமாக இருந்தது. முப்பத்தி ஐந்து நாற்பது போராட்டங்களுக்கு மேலே கையெடுத்த ஒரே ஒரு தலை எதிர்கட்சியாக இருக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். உண்மையான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கூட அதை செஞ்சது கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் எல்லாத்தையுமே வந்து தன் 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 பிரச்சனை மாதிரி பார்த்து எல்லாத்துக்குமே போராடி இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எங்கெங்கெல்லாம் வந்து போராட்டம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் சீமான் போயிருக்காரு. அந்த போராட்டங்கள் வெற்றியும் அடைஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு முக்கிய முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே வந்து அதே மாதிரி நீங்கள் யதார்த்தமாக எடுத்துக்கோங்க. நேற்று நான் முந்த நேற்று நடந்த போராட்டம் சீமான் அவர்கள் பண்ணார் அந்த ஞானசேகரனுக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக. இன்னைக்கு ஞானசேகரன் மேலே குண்டாஸ் பாயப்பட்டிருக்கு. எனவே இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. சீமான் அவர்கள் போராட்டம் த விட்டால் கூட சீமான் அவர்கள் போராட்டம் வெற்றி அடையுது அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அவர் நீங்கள் எங்கே விட்டாலும் அங்கே உள்ளவே போராடுவார் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதுதான் சீமானவர்களோட வளர்ச்சியாக இருக்குது. எனவே பிஹைண்ட் வுட்ஸில் இந்த ஃபங்க்ஷன்றது வந்து எல்லாத்தையுமே மாற்ற போகுது அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. சீமான் தம்பிகள் ரொம்பவே சந்தோஷமாக அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசினது பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியே வருது அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.